நிறைவு செய்தியாக, நேபாளத்தில் பரவும் ஜிகாத், இந்தியாவில் அது எந்த கட்டத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ரீ டிவியில் தொடர்ந்து விவாதிச்சுட்டு வந்துட்டு இருப்போம். அது லேண்ட் ஜிகாத் ஆகட்டும், லவ் ஜிகாத் ஆகட்டும், அது குறித்து ஸ்ரீ டிவியில் பல செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் நம்ம பேசியிருக்கோம். இப்போ அண்டை நாடான நேபாளத்திலுமே பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷிலிருந்து அந்த பேக்கப்போட நேபாளத்திலுமே சில செயல்கள் நடைபெறுவதாக பத்திரிகை செய்திகள் வந்திருக்கு. செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
நேபாளம் என்பது சீதையுடைய பூமி என்று சொல்கிறார்கள். ஹிந்து நாடு என்றே தன்னை அறிவித்துக் கொண்டிருந்த நாடு. அந்த கம்யூனிஸ்டம் வந்த பிறகு அந்த அறிவிப்பு எடுத்துட்டாங்க. இருந்தாலும் கூட ஹிந்து நாடாகத்தான் அது இருக்கிறது. அமைதியான நாடு. இது வரைக்கும் எந்த கலவரமோ எதுவும் வந்ததில்லை. ஏன்னா ஹிந்துக்கள் பெரும்பான்மை. அதனால் அதே போல் நம்முடைய நாட்டுக்கு நேபாளத்துக்கு பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது. இப்போ நேபாளத்துல யார் வேணா அப்படியே விசா இல்லாமல் வந்து போகலாம். இங்கிருந்து பல பேர் இங்கே பல ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நேபாளிஸ் இருப்பாங்க. அங்கேருந்து வேலை தேடி இங்கே வந்துடுவாங்க. ரொம்ப காமாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ரொம்ப குறைவான சம்பளத்தில் ரொம்ப பொறுமையாக வேலை செய்வாங்க. நீங்கள் பார்க்கலாம். நம்ம நாட்டில் வந்து இப்போ ராமேஸ்வரம் கோயிலில் போனீங்கன்னா அந்த ராமேஸ்வரம் கோயில் கர்ப்ப கிரகத்துக்குள்ளார நுழையக்கூடிய அனுமதி பெற்றவர் நேபாள மகாராஜா, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான். அவங்களுக்கு சிறப்பு முதல் மரியாதையே கொடுக்கப்படும். மற்ற யாரும் போக முடியாது. இதே போல கர்நாடகால தர்மஸ்தலா கோயில், அங்க நேபாள சேர்ந்தவர்கள் பூஜாரியா இருப்பாங்க. இப்படி நாடு முழுக்க பல கோயில்கள்ல நேபாள நாட்டை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை மரியாதை நம்முடைய ஹிந்து சமுதாயத்துல கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு பிணைப்பு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, நேபாளத்துல இருந்து இந்தியாவுக்கு ஈஸியா வந்து போக முடியும் இல்லையா? இது ஒரு ஈஸா, ஒரு எளிமையான ஒரு சுலபமான வழிமுறை இல்லையா? இப்ப பாகிஸ்தான்ல நீங்க பார்டர் முழுக்க சீல் பண்ணிருக்காங்க, வரது கஷ்டம். இப்ப பாருங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ்க்கு விசா ரத் பண்ணிட்டான். டக்குன்னு யார் வேணா பங்களாதேஷ் போகலாம். பங்களாதேஷ் இப்ப இந்தியா எல்லையில கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து வேலி அமைக்க விடாமல் மம்தா தீதி வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அந்த 400 கிலோமீட்டர் வழியா பாகிஸ்தான் IS உள்ள வர முடியுமே? அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அடுத்து என்ன பண்றாங்க, அதை விட அது கூட கொஞ்சம் ஏதோ செக்யூரிட்டி ஃபோர்ஸ் மாதிரி இருக்கும். அங்கிருந்து நேபாளுக்கு போயிடுங்க, நேபாளுந்து அப்படியே பார்டர் அப்படியே வந்து உள்ள நுழைஞ்சு உள்ள வந்துடலாம். இது ஏற்கனவே பலமுறை ஸ்ரீடிவில சொல்லியிருக்கோம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சில மாதங்களுக்கு முன்பாக உத்தரப்பிரதேச யோகி அரசு நேபாள இந்தியா எல்லையில உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய பகுதி உட்பட்ட அந்த எல்லைப்புறத்துல கிட்டத்தட்ட 286 இல்லீகல் ஸ்ட்ரக்சர்ஸ், சட்டவிரோதம் அந்த மாதிரி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இல்லீகல் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து அவங்க வந்து புல்டோசர் பாபா நொறுக்கி இருக்கார். அந்த 286 என்னன்னா, சட்டவிரோதமாக இயங்கி வந்த 225 மதர்சா, சட்டவிரோதமாக செயல்பட்ட 30 மசூதி, அப்புறம் மசார், சட்டவிரோதமாக செயல்பட்ட 25 மசார், ஈத்கா 6, இதெல்லாம் இடிச்சிருக்காரு. இங்க இதெல்லாம் என்னன்னா அந்த பார்டர்ல அப்படியே பார்டர்லயே இருக்கு. அங்கிருந்து அந்த முஸ்லீம் இங்க வந்து லேண்ட் ஆயிடுவோம். அப்புறம் மெதுவா மெதுவா பைய பையன்னு சொல்றாங்களே திருநெல்வேலி பாஷை, மெதுவா வந்து உள்ள வந்து அப்படியே மற்ற இடத்துக்கு போயிடுவோம். இப்படிப்பட்ட ஒரு லேண்டிங் பிளேஸாக இருந்த 286 இடங்களை உத்தரப்பிரதேச அரசு இடித்திருக்கிறது. இப்ப என்னன்னா இதே போல இது இடித்தது ஒரு பக்கம், நம்ம நாட்டு எல்லையை ஒட்டி உள்ள அந்த நேபாள எல்லையை ஒட்டியுள்ள எல்லா கிராமங்கள்லயும் பல கிராமங்கள்ல முஸ்லீம்கள் வேறு இடத்துல குடியமர்த்தப்பட்டு வருகிறார்கள். அதே போல நேபாள் சைட்ல அந்த நாட்டுடைய எல்லையில பல இடங்களில் முஸ்லீம் குடியமர்த்தப்பட்டு வருகிறார்கள். நீங்க எப்படி பார்க்கணும்னா, நீங்க ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்ல கீழக்கரைக்கு நேரா நீங்க கடற்கரை நீங்க நேரா அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிலோன் பக்கம் ஸ்ரீலங்கால அந்த பக்கம் முழுக்க முஸ்லீம் டாமினேட்டட் ஏரியாக மாற்றப்பட்டிருக்கிறது கடந்த 40 ஆண்டுகள்ல. கீழக்கரை அதே போல கடந்த 40-50 ஆண்டுகள்ல முஸ்லீம் மெஜாரிட்டியா மாற்றப்பட்டிருக்கிறது. ரெண்டு இடமும் முஸ்லீம் மெஜாரிட்டி, நடுவில் சின்ன கடல் ஸ்ட்ரெச். இதே போன்ற ஒரு சூழ்நிலை நேபாளத்திலே இப்ப கொஞ்சமா வர ஆரம்பித்திருக்கிறது. அப்ப எல்லா பார்டர்ஸும் நம்ம விழிப்போட இருக்கணும், முக்கியமா கவனிக்கணும். இப்ப நீங்க ஜெய்சல்மேர்ல போன வாரம் செய்தி வந்தது, ஜெய்சல்மேர் முழுக்க எல்லை மாவட்டங்கள் முழுக்க வந்து முஸ்லீம் பெரும்பான்மையா பல இடங்கள்ல ஆகிக்கொண்டிருக்கிறார்கள். Topography is changing. Jaisalmer தான் எல்லை. இதே போல ராஜஸ்தான்ல பல இடங்கள்ல அந்த எல்லை ஓரத்துல புதிதாக பல மாஸ் கட்டுறாங்கல்ல, பெரிய உயரமான மினார் இருக்கு. அந்த மினார் வந்து சிக்னல் வருது, பேப்பர்ல வந்து நியூஸ். இதே போல ஒரு காட்சி நீங்க ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்ல போனீங்கன்னா பெரிய பெரிய மினார் இருக்கும். கல்பாக்க தாண்டி போனீங்கன்னா மினார் இருக்கும். கடலுக்குள்ளார்ந்து பார்த்தா அது தெரியும். ஏன் அந்த மாதிரி உயரமா கட்டுறாங்க, யாருக்கு சிக்னல் கொடுக்க போறாங்க, இதை பற்றிலாம் யாருமே யோசிக்காமல் இருக்கும். ஆனால் ஒரே விதமான விஷயங்கள் நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லைப்புறங்கள் எல்லா இடத்துலையும், தமிழ்நாடு கடற்கரையாக இருக்கட்டும், அல்லது இந்த ராஜஸ்தான் எல்லையா இருக்கட்டும், அல்லது நேபாள் பார்டரா இருக்கட்டும், இதுல இந்த பேட்டர்ன் நம்ம கவனிக்கணும். அதனால இது ஒரு பெரிய ஆபத்து. நேபாள அரசாங்கம் உடனடியாக விழித்து கொண்டு செயல்படணும். ஏற்கனவே பல கிறிஸ்துவ அமைப்புகள் உள்ள போயிட்டு அப்படியே நாக்க தொங்க போட்டுன்னு அறுவடை செய்ய தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க வேலையை. இப்ப முஸ்லீம் இவங்க வந்து ரஸாக் என்ற அந்த மசூதிக்கு பேர் வச்சிருக்காங்க. அவன் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த மசூதி ரஸாக் மசூதி வந்து it is not only for Muslim worship and also for தாவா அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்க பேப்பர்ல வந்திருக்கு. தாவானா மதமாற்றம் பண்றது. இது வந்து மசூதியை வந்து அங்க உள்ள கொஞ்சம் கொஞ்சம் முஸ்லீம் இருக்காங்க, மசூதி தொழுகிறதுக்காக மட்டும் இல்ல, அடுத்த எங்க நடவடிக்கை விரிவு செய்வதற்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. விரிவு செய்யறது என்ன அர்த்தம்? வேற ஏதாவது அல்கொய்தா, தாலிபானு, பாகிஸ்தான் IS, சிரியால யாரா ISIS யாரா ரெக்ரூட்மெண்ட் பண்ணி அங்க நான் வச்சுப்போம்.
அப்படிதான அர்த்தம். ஆகவே எல்லையை வந்து ரொம்ப ஜாகிரதையா பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது. நேபாள அரசு விழிப்போடு வந்து செயல்படணும். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா அடுத்து வந்து யாரும் இந்த மாதிரி ஃபாரினர்ஸ் நுழையாத இடம் பார்த்தீங்கன்னா பூட்டான். பூட்டான் வந்து ஏற்கனவே சைனாக்காரன் அங்கே வந்து ரெடியாக காத்துட்டு இருக்கான், எதாவது பண்ண முடியுமான்னு. ஏன்னா அந்த பூட்டான் எல்லையில தான் வந்து நம்ம நாட்டுடைய அந்த வடகிழக்கு மாநிலங்களே நம்ம நாட்டோட இணைக்கக்கூடிய சிலிகுரி பகுதிக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது பூட்டான். அதுக்கு நேராக மேலே பார்த்தீங்கன்னா டோக்லாம் என்ற இடம் இருக்கும். அந்த பார்டர் நம்ம நாட்டுக்கும் சைனாவுக்கு பார்டர்ல அந்த டோக்லாம் தான் சைனாக்காரன் வந்து பிடிக்க வந்த போது இவர் வந்து பேசினார் நம்ம ராகுல் காந்தி. எந்த அளவுக்கு ஆபத்து பாருங்க நாட்டுக்கு. அதனால இதெல்லாம் வந்து எல்லையை வந்து பாதுகாப்பதற்கான நம்ம பெரிய ஒரு முயற்சி எடுக்கணும் என்பது என்ற ஆபத்தை நமக்கு உணர்த்துகிறது. அது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நேபாளில் வந்து சைனாக்காரன் வந்து பிடிச்சா அந்த கம்யூனிஸ்ட் கட்சி மூலமாக அந்த ஆட்சியை கைப்பற்றினான். அந்த ரெட் ஜெயண்ட்டை வந்து மோடி அவர்கள் வீழ்த்தினார். நான் ரெட் ஜெயண்ட் சொன்னது கம்யூனிஸ்ட் கட்சியை, நம்ம யாராவது தப்பா நினச்சி போறாங்க. ரெட் ஜெயண்ட்னா நமக்கு தமிழ்நாட்டில் வேற எண்ணம் வந்துடும். அந்த ரெட் ஜெயண்ட் வீழ்ந்தாலும் கூட அவங்களுடைய அங்கங்க ஆட்கள் பல பேர் இருக்கிறார்கள். அந்த ஆட்கள் மூலமாக இப்படிப்பட்ட செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கே தான் நடக்குது. எங்கெல்லாம் கம்யூனிஸ்டோ மாவோயிஸ்டோ நக்சலோ இருக்கிறாரோ அவர்களாம் பிரிவினை சக்திகளுக்கு புகலிடம் கொடுக்கிறார்கள், வளர்க்கிறார்கள். ஆகவே இதுவும் நம்ம இந்த ஆங்கிலையும் பார்க்கணும். கம்யூனிசம் எந்த இடத்துல உலகத்துல இருக்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து அந்தந்த நாட்டுடைய தேசத்துக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த செய்தி நமக்கு ஒரு காட்டக்கூடிய விழிப்புணர்வு என்று சொல்லி இதை நிறைவு செய்கிறேன்.